Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vissions T V. Manick Vissions T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Kerala Lottery Guessing Numbers Karunya Plus K N ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாவது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். நான் இதில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்ன பார்க்குறோம், என்ன கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற பார்க்குறதுக்கு முன்னாடி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. நானூறு நானூற்றி முப்பத்தி அருமையான ஒரு ஃபேன்சி நம்பர். நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க மூணுக்கு ஒரு ஃபோக்கஸ் கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க நாலும் ஒன்றுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நம்ம ஃபோக்கஸ் கொடுக்கல. ஸோ இதில் கிட்டத்தட்ட இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சொதப்பிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி இதில் இருந்து ஒரு மாறுதல் பண்ணி போட்டிருக்கோம், கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட் ஆன் the லக்குங்க, லக்கை பேஸ் பண்ணி தாங்க அமைஞ்சிட்ருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வா இது பண்ணோன்னா கண்டிப்பாக அடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் நான் என்ன கெஸ் கொடுத்துருந்தேன் நேற்று அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருக்கீங்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு இல்லாமல் ஒன்றுமே நடக்காதுங்க. கண்டிப்பாக உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆதரவு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்றது ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு அஞ்சோட காம்பினேஷன் எதுவுமே யூஸ் பண்ணல, நாலோடது மட்டும்தாங்க நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நாலு ஏ போர்டில் அழகாக ஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் அடித்து கொடுத்துருக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்றோ மூணோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் மேக்ஸிமம் இல்லைங்க, சுத்தமாக யூஸ் பண்ணாமல் விட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் நாலு பாஸ் ஆகி கொடுத்துருக்கோம். எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் சூப்பராக பாஸ் ஆகிருக்குங்க. ஸோ அந்த கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேலண்டர் கெஸ் படியோ நம்ம எதுலேயுமே ஒன்று மூணு யூஸ் யூஸ் பண்ணவே இல்லை, சுத்தமாகவே யூஸ் பண்ணல. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்ட்டி பர்சன்ட் நம்மளோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாப்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி சாரி, இதை நம்பி விசுவச்சவங்களுக்கு எக்ஸ்ட்ரீம்லி சாரிங்க. இன்றைக்கி இதோட நல்ல ஒரு கெஸ் போட்டிருக்கோம், பார்க்கலாம் வாங்க. நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் முன்னாடி நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பார்த்து வந்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க தேனுதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருக்காருங்க, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. கார்த்திக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் போர்டு வந்து சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையுமே அருமை. ஆல் போர்ட்லேயும் நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து ரகும் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வேறு லெவல் உண்மையாலுமே மூணு ஒன்பதோட காம்பினேஷன். அவர் எப்போதுமே ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டுக்கிட்டே இருக்கிற ஒன்று கண்டிப்பாக வரும் வரும்னு சொல்லிட்டு ஸோ விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஒன்று வந்து சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க இளங்கோவன் செல்லம்மாள். ஒன்று நன்றி நண்பா. அதே மாதிரி மூணோட கம்யூனி காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணியிருக்கார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிசி வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க அவர் அழகாகவே சூப்பராக. Thanks நண்பா.
அடுத்து கந்தசாமி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எட்டு பூஜ்ஜியம் எண்பத்தி நாலு. அதே மாதிரி செல்லதுரை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டோட காம்பினேஷன் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. அடுத்து பிரகாஷ் ஆர்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு போர்டில் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தாருங்க. உண்மையாலுமே சூப்பர் தான், நல்ல ஒரு கெஸ் தான். அடுத்து தனபாலன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. ஒன்று சி போர்டில் கேரண்டி நம்பர் கொடுத்து வின் அடிச்சு கொடுத்துட்டார். உண்மையாலே சூப்பர், thanks நண்பா. மீரா மொஹிதீன் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. சுதீஷ் கேஎஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் மூணு ஒன்னோட காம்பினேஷன் அறுநூற்றி இருபத்தி ஒன்னோட காம்பினேஷன் சி போர்டில் டேரெக்டாக வின்னுங்க. அது மட்டும் இல்லாமல் இவரோட காம்பினேஷன் போர்டில் பிசி வின் ஆயிருக்கு. சூப்பராக, நன்றி நண்பா. அடுத்து கோபாலகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. சுஜித் பட்டாளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒன்று சி போர்டில் டைரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. ஒன்று thanks நண்பா. சிவசக்தி வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் தொண்ணூற்றி ஆறு எழுநூற்றி ரெண்டு கொடுத்துருக்காங்க. அஞ்சு எட்டு நாலு வந்து ஆல் போர்டில் ஆல் போர்டில் நாலு வின் ஆயிருக்குங்க. அடுத்து செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. சிவகு சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் ஆல் போர்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் மூணு வின் அடிச்சு கொடுத்துட்டாரு. மூணோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. பி போர்டில் அதுவும் பி போர்டில் அழகாக மூணு வின் ஆகி கொடுத்துருக்காருங்க. சூப்பர் நண்பா. அடுத்து லோகநாதன் லோகோ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து விஜயகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ஒன்று ஒன்று எட்டு கொடுத்துருக்காருங்க. அழகாக ஒன்று சூப்பராக போர்டில் வின் ஆயிருக்கு. அடுத்து ஜெயந்தன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஏழு எழுநூற்றி அறுபத்தி ஏழு கொடுத்துருக்காரு. டி தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. மூணு நாலோட காம்பினேஷன் சூப்பராக வின் ஆயிருக்குங்க. ஏபி அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க போர்டில், சூப்பருங்க. பி தோஹித் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆறு ஆறு எட்டு ஆல் போர்டில் அறுநூற்றி எண்பத்தி நாலோட காம்பினேஷன் கொடுத்தாரு. நாலு வின் ஆயிருக்கு ஏ போர்டுங்க. சுபாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு அழகாக ஆல் போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்கார். உண்மையாலுமே சூப்பர், thanks நண்பா. Thanks friends, thanks for your comments. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு எஸ்ன்னு நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருக்கிறீங்க. கமெண்ட் கொடுத்தவங்களுக்கு, கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ஆதாயம் கிடைக்குங்க. ஒன்று கமெண்ட்டுங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபுங்க. நீங்கள் கொடுக்குற ஷேர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் நிறைய பேர் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிசியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை ஷேர் பண்ண சொல்கிறேன். மறக்காமல் அங்கேருந்து எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தாங்க அப்படின்னாக்க ரொம்ப இன்னும் கொஞ்சம் ஆதரவாக இருக்கும், மறக்க வேண்டாம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு முயற்சியில் கால்குலேஷன் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக அதில் வின் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா காருண்யா ப்ளஸ் படி ஏ போர்டில் ஒன்பது அஞ்சு, பி போர்டில் ஆறு ஒன்பது, சி போர்டில் மூணு ஏழு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரிசல்ட் முன்னாடியே ஒரு டைம் அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த பேஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். அதில் பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க பவர் நம்பர் ஏழு ஆறும் வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பரில் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வரதுக்குண்டான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஸோ அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இதே மாதிரி ஏபிசி நம்பர்ஸ் என்ன வந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்ம நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து கனெக்ஷன் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் அஞ்சு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கோம். அந்த நம்பர் பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு நாலு எட்டுங்க. இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு நம்பர் தான் வருதுன்னு சொன்னால் கண்டிப்பாக இதுலேருந்து ரெண்டு நம்பர் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் இந்த கனெக்ஷன் யூஸ் பண்ணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் பின்னாடி பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் இந்த முயற்சி எடுத்திருக்கோம். வாங்க, கண்டிப்பாக பா வெற்றி ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ் த்ரீ டிஜிட் மிக்சிங்கில் டேரெக்டாக நம்பர் அங்கே போர்டில் கொடுத்துருக்க நம்பர்ஸ் வச்சு நம்ம ஏபிசி போர்டு மட்டும் இந்த எடுத்து போட்டிருக்கோம். அதில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு டபுள்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி அறுபத்தஞ்சு, எழுநூற்றி எழுபத்தி மூணு, முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கொடுத்துருக்க செலக்டிவ் நம்பர்ஸ் ஃபைனலாக வந்து நிற்கும் அப்படின்னா இந்த மாதிரி நம்பர் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, எழுநூற்றி எழுபத்தி மூணு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கனால இந்த ரெண்டு நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர் கொடுக்குறேங்க. இதே மாதிரி உங்களுக்கு த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் என்ன வந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, நண்பர்களுக்கு பயன்படும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர். இன்றைக்கி கொடுத்துருக்க பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு ஒன்பது மூணுங்கிறது போர்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏழு ஆறு பவர் நம்பராக கொடுத்துருக்கோம். கனெக்ஷன் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் கனெக்டிவிட்டி நம்பராக கொடுத்துருக்கோம். அஞ்சு நம்பர் பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு நாலு எட்டுங்கிறது. இந்த நம்பர் வந்து டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி நம்மளோட கணக்கு வழக்கில் கொடுத்துருக்க நம்பர் கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாறுதலுக்கு உட்பட்டு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கனெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கேரளா லாட்ரி பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எப்படிலாம் அடிக்குதுன்னு சொன்னால் அந்த மாதிரி அந்த மாதிரி கால்குலேஷன் மெத்தடில் கொடுத்துருக்குறோம். நம்ம பார்க்கலாம் வாங்க. அதில் நூற்றி இருபத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி நாலு, இரநூத்தி பத்தொன்பது, எட்நூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி நாலு. அப்போ நாலோட டாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது இங்கேருந்து. அதே மாதிரி நானூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் போர்டில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒன்று வந்தால் ரிப்பீட்டடாக ஒன்று வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நைன்டி நைன் பர்சன்ட் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி நூற்றி இருபத்தி ஆறு கொடுக்கலாம், இரநூத்தி பத்தொன்பது கொடுக்கலாம். நம்ம முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஆறு ஒன்பது யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால இங்கே ஒன்று ரெண்டோட காம்பினேஷன் போர்டில் இந்த நம்பர் கொடுக்கலாங்க. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டாக அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ மறக்காமல் இந்த நம்பரில் எடுத்து யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி சென் பர்சன்ட் இந்த நம்பருக்குள்ளே ரிசல்ட் வரதுக்குண்டான வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்ட் இருக்குது, மறக்க வேண்டாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ஒன்பது நாலு ஆறுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ இது கூட காம்பினேஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா இந்த நம்பர் உங்களுக்கு வேணாம்னு சொல்லி நீங்கள் ரிசல்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதோட ஆப்ஷனாக கொடுக்குறேன்னு சொன்னால் ஒன்று வரதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருந்துகிட்ருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நேற்றோட ரிசல்ட் படி அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா ரெண்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க, இல்லை மூணு எடுத்து யூஸ் பண்ணலாங்க. இந்த ஒன் டூ த்ரீங்கிற நம்பர் யூஸ் பண்ணலாம். இந்த நம்பர் வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டா மட்டும் இந்த நம்பர் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே இருக்கிற காம்பினேஷன் போர்டிலேருந்து நம்ம செலக்ட் பண்ணி செலக்டிவாக எடுத்திருக்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சு நம்பர் எடுத்திருக்கோம். ஃபைனலாக நான் கொடுக்குற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, எழுநூற்றி எழுபத்தி மூணு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு, முந்நூற்றி நாலு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற போர்டில் இருக்க மொத்தம் பன்னெண்டு நம்பரில் ஒரு அஞ்சு நம்பர் மட்டும் இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எடுத்து தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இந்த நம்பர்லேருந்து நீங்கள் எந்த நம்பர் செலக்ட் பண்ணாலும் பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேலண்டர் கேஸ் கேலண்டர் கேஸ்லேருந்து நம்ம நீங்கள் இண்டிவிஜுவலாக எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதிப்படி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, எழுநூற்றி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் நம்பர்னு சொன்னால் இந்த நம்பருக்கு ஒரு சான்சஸ் கொடுக்கலாங்க. ஏன்னா இந்த நம்பர் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. அப்போ இதில் ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் கிட்டத்தட்ட இதுலேருந்து கால்குலேட் பண்ணோன்னா ஆறு நம்பர் கொடுத்துருக்கோம். அப்போ பன்னெண்டு நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு, பன்னெண்டு ப்ளஸ் மூணு பதினஞ்சு நம்பர்லேருந்து நம்ம ஒரு ஆறு நம்பர் மட்டும் கொடுத்துருக்கோம். அந்த ஆறு நம்பரில் நீங்கள் செலக்டிவாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. மறக்க வேண்டாம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடுங்க, வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ண மறக்கவே வேண்டாம் நண்பர்களே. கொஞ்சம் நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஷேர் பண்ண மறக்க வேண்டாம். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு கமெண்ட் வரும், ஒரு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் வருங்க, மறக்க வேண்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க போகிறது ஏபிசி நம்பர்ஸ். ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ டிஜிட் நம்பர். இந்த டூ டிஜிட் நம்பர்ஸில் இன்றைக்கி தொண்ணூற்றி ஆறு, முப்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி அஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது, எழுபத்தி ரெண்டு, அறுபத்தி அஞ்சு, நாற்பத்தி மூணு, எண்பத்தி நாலு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்க நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நாலுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது, ஒன்பது அஞ்சு சான்சஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி மூணு ஒன்பதோட காம்பினேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி நாலு மூணு நாலு ரெண்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஒன்றுங்க. இந்த நாலு நம்பரும் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் இண்டிவிஜுவலாகவும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த நம்பரில் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, வாய்ப்புகள் பிரகாசம். அதே மாதிரி என்னோடய கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் அந்த நம்பரை கமெண்டில் கொடுத்துருங்க, நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for your support. இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்து சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறதுக்கு முன்னாடி நாளைக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிர்மல் லாட்ரி நம்ம நாளைக்கு பார்ப்போம். அது இன்றைக்கி ஈவினிங் அப்லோட் ஆகிடும். மறக்காமல் கொஞ்சம் நமக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்க வேண்டாம். இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்கள் மறுபடியும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்களை அன்புள்ள Manick Vision T V. Thank you friends, bye bye friends.